ஆ ஆ அப்படி ஆ எடுங்க. எப்படி எடுக்கணுமே எப்படி?
ஆ ரேட் எவ்வளோண்ணே?
ரேட்டு ஒன்று அஞ்சு சொன்னேன்.
ஒன்று அஞ்சு. எவ்வளோண்ணே கேட்குறாங்க?
கேட்குறது தொண்ணூறுரூவாய்க்கு கேட்குறாங்க.
தொண்ணூறுரூவாய்க்கு கேட்குறாங்களாண்ணே?
ம்.
பழக்கியாச்சாண்ணே?
ஆ
பழக்கியாச்சா?
ஆ உழவுல பழக்கிறீங்க, நான் வண்டி பூட்டலை.
வண்டி பூட்டலா? ஓகேண்ணே. அண்ணே உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணே.
ஃபோன் நம்பர் எழு எண்பத்தாலு முப்பத்தெட்டு
எண்பத்தி நாலு முப்பத்தெட்டு சைபர் அஞ்சு பதிமூணு எண்பது எண்பத்தி ஓகே.
சைபர் அஞ்சு பதிமூணு எண்பத்தொம்பது. பா ஒம்பது.
எத்தனை வருஷத்துக்கு கன்னுட்டிண்ணே?
இது வந்து ரெண்டு வருஷம்.
ரெண்டு வருஷம். ஓகே. நம்ம வண்டியில் பழக்கியாச்சாண்ணே?
ம்.
கண்ணபுரம் தானே இது?
என்ன
ஓகேண்ணே. எத்தனை வருஷத்துக்கு கன்னுட்டிண்ணே?
ம்
எத்தனை வருஷத்துக்கு கன்னுட்டிண்ணே?
ஆ மூணு வருஷம் இருக்கும்.
மூணு வருஷம். எவ்வளோண்ணே ரேட்டு?
அறுபது ரூபா சொன்னேன்.
அறுபது ரூபா. எவ்வளோண்ணே கேட்குறாங்க?
கேட்குறா ஐம்பது ரூபா ஏதாச்சும் உடச்சி கொடுத்தா இல்லைன்னு சொல்லி.
ஓகே ஓகேண்ணே. காயெல்லாம் அடிச்சாச்செல்லாம் பழக்கியாச்சு?
இன்னும் காய் அடிக்கலை.
காய் அடிக்கலை. Okay okay. சுழியெல்லாம் கரெக்டாக இருக்கான், தெளிவாக இருக்காண்ணே?
அதெல்லாம் ஒன்றும்.
சரி ஓகேண்ணே. அறுபதாயிரம் மாடு கண்ணபுரம். எத்தனை வருஷத்துக்கு கன்னுட்டிண்ணே? மூணு வருஷத்துக்கு கன்னுட்டி. அண்ணே கண்ணபுரம் எத்தனை பல்லுண்ணே அது?
ஆறு புள்ளி.
ஆறு பல்லு. சுழியெல்லாம் நல்லா தெளிவாக இருக்காண்ணே?
நல்லா தெளிவாக இருக்கு.
ரேட் எவ்வளோண்ணே?
ஒன்றாயிரம் ரூபா சொன்னோம்.
ஒன்றாயிரூவா. அண்ணே ஃபோன் நம்பர் சொல்கிறீங்களாண்ணே?
ம்.
ஃபோன் நம்பர் சொல்லுண்ணே.
தொள்ளாயிரம் முந்நூற்றி நாற்பத்தி ஏழு சைபர் முந்நூற்றி நாற்பது
தொள்ளாயிரம் முந்நூற்றி நாற்பத்தி ஏழு சைபர் முந்நூற்றி நாற்பத்தி ஏழு.
அஞ்சு.
ஓகேண்ணே. வண்டியெல்லாம் பழகுனது. கண்ணபுரம் அருமையான மாடு.
அதான் இருக்காது, அதுக்குள்ள விலை தான். அதான் ஒன்றரை சொல்றா, அதுக்குள்ள விலையை நீங்கள் பேசாதீங்க.
கொம்பெல்லாம் சூப்பராக இருக்குது, வால்லாம் சூப்பராக இருக்குது.